நாச்சியார் திருமொழி மேற்கொடி 10ஆம் திருமொழி மேற்கொண்டு பாசுரங்களை பார்ப்போம். ஆறாவது பாசுரம். கணமயில்காள் கண்ணபிரான் திருக்கோலம் போன்று அணிமா நடம் பயின்று ஆடுகின்றீர்க்கு அடிவீழ்கின்றேன். பணம் ஆடு அரவணை பற்பல காலமும் பள்ளிகொள் மணவாளர் நம்மை வைத்த பரிசு இது காண்பினே. கணமயில்காள் கண்ணபிரான் திருக்கோலம் பூண்டு திருக்கோலம் போன்று அணிமானடம் பயின்று ஆடுகின்றீர்க்கு அடி வீழ்கின்றேன். உங்களுக்கு நமஸ்காரம், அடி வீழ்கின்றேன், உங்கள் திருவடிகளில் நான் பணிகிறேன். ஏன் கணமா மயில்கள் அப்படின்னு மயில்களை கூப்பிடார். கண்ணபிரான் திருக்கோலம் போன்று அணிமானடம் பயின்று, கண்ணன் போலேயே நீங்கள் இருக்கிறீர்கள், அவனு மாதிரியே அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அவனை போலவே நீங்க நடனம் ஆடுகின்றீர்கள், அதற்காக உங்களுக்கு நமஸ்காரம். வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை, இதான் அர்த்தம். கணமயில்காள் கண்ணபிரான் திருக்கோலம் போன்று அணிமா நடம் பயின்று ஆடுகின்றீர்க்கு அடி வீழ்கின்றேன். ஆடுகின்றீர்க்கு ஆடுகின்ற உங்களுக்கு. பணம் ஆடு அரவணை பற்பல காலமும் பள்ளிகொள். பணம்னா படம் எடுக்கின்ற பாம்பனை மேல் பலகாலமாக தூங்கி கொண்டிருக்கிற ஆசாமி, அதான் அர்த்தம். பணம் ஆடு அரவணை பற்பல காலமும் பள்ளிகொள் மணவாளர், அப்படிப்பட்டவன் அந்த மணவாளன் என்னுடைய ஆசை நாயகன் நம்மை வைத்த பரிசு இது காண்பினே. என்னோட நிலைமையை பார்த்தால நீங்க, நான் இப்படி இருக்கேன், ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இந்த மயில்களுக்கு தான் தெரியணும் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு. என்ன பாரு, நான் அப்படியே கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்றேன். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒன்றும் கஷ்டமான பாசுரம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? கணமயில்காள் கண்ணபிரான் திருக்கோலம் பூண்டு அணிமா நடம் பயின்று ஆடுகின்றீர்க்கு அடிவீழ்கின்றேன். பணம் ஆடு அரவணை பற்பல காலமும் பள்ளிகொள் பள்ளிகொள் மணவாளன் நம்மை வைத்த பரிசு இது காண்பினே. நம்மை வைத்த பரிசு, நான் இருக்கின்ற நிலைமைக்கு அவர்தான் காரணம். இந்த இடத்துல ஏதோ தப்பாயிடுது, கணமயில்கள் இருக்கு, அது கணமா மயில்கள்னு இருக்கணும், அதை கரெக்ட் பண்ணி விடுறேன்னா கணமா மயில்கள் கண்ணபிரான் திருக்கோலம் போன்று அணிமா நடனம் அணிமா நடம் பயின்று ஆடுகின்றீர்க்கு அடி வீழ்கின்றேன். பணம் ஆடு அரவணை பற்பல காலமும் பள்ளிகொள் மணவாளர் நம்மை வைத்த பரிசு. என்னை வைத்திருக்கும் நிலைமையை பாருங்க. பரிசுனா இருக்கின்ற நிலைமை. பரிசு இது காண்மினே. நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில்கள் உம்மை நடமாட்டம் காணப்பாவியேன் நான் ஒரு முதலிலேன். குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோமிரை செய்து எம்மை உடைமாடு கொண்டான் உங்களுக்கு இனி ஒன்று போதுமே. இந்த மயில்கள் மேல பாசுரத்துல இது மாதிரி ஆடுகின்றீர்னு சொன்னா அந்த மயில்களுக்கு புரியல போல இருக்கு. இன்னும் வேகமா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சு. அதான் அர்த்தம். திருப்பி அந்த நடனத்தை தொடர்ந்து செய்கின்றது மயில்கள். இப்ப இன்னும் கோபம் வந்துருத்து ஆடினாளுக்கு. நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில்கள். புரியுது உங்களுக்கு? டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிற மயில்களை உம்மை நடமாட்டம் காண பாவியேன் நான் ஒரு முதலிலேன். உங்களுடைய டான்ஸை பார்க்கறதுக்கு உங்களை நடனமாட வைத்து உங்களுக்கு பரிசு சொல்ப கொடுப்பதற்கெல்லாம் என்கிட்ட முதல்ல ஒன்றும் இல்லை, என்கிட்ட வசதி ஒன்றும் இல்லை. முதல்னா புரியுது, என்கிட்ட கேபிட்டல்னு சொல்லுவேன் இங்கிலீஷ்ல. என்கிட்ட வசதி எல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் பொக்கிஷம் எல்லாம் ஒன்றும் இல்லை. அதான் அர்த்தம். நடமாடி தொகை விரித்தார் தோரை விரிக்கின்ற மாமயில்கள் உம்மை நடமாட்டம் காண பாவியேன் நான் ஓர் முதலிலேன். குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோவிரை செய்து. குடமாடு கூத்தன் உங்களுக்கு அர்த்தம் புரியுது, கோவிந்தன் புரியுது. கோவிரை செய்து, கோவிரை செய்தா எங்களை ஏமாற்றி, எங்களை என்ன எங்களுக்கு தீங்கு செய்து, எங்களை சூழ்ச்சி செய்துன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோவிரை செய்து எம்மை உடைமாடு கொண்டான் உங்களுக்கு இனி ஒன்று போதுமே. எங்களை உடைமாடு கொண்டான், எங்களுக்கு எல்லா வகையிலும் தொந்தரவு செய்தான், நாங்கள் அணிகின்ற ஆடையும் அபகரித்தான் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். எங்களுக்கு என்னென்ன வகையெல்லாம் தொந்தரவு பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் பண்ணா உங்களுக்கு இனி ஒன்று போதுமே. உங்களை ஒரு தினம் டான்ஸ் ஆடுறது போறோம். இப்போ எங்கிட்ட மேற்கொண்டு பார்க்கறதுக்கெல்லாம் முதல்லாம் இல்லை, கேபிட்டல்லாம் இல்லை, உங்களுக்கு பரிசு கொடுக்கறது என்ன வசதியும் இல்லை, அதனால ஆட்டத்தை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த பாக்கம். புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? நடமாடி தொகை விரிக்கின்ற மாமயில்கள் உம்மை நடமாட்டம் காண பாவியேன் நான் முதலிலேன். குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோம் இறை செய்து எம்மை உடைபாடு கொண்டான் உங்களுக்கு இனி ஒன்று போதுமே. மழையே மழையே மண்புறம் பூசி உள்ளாய் நின்று மெழுகு ஊற்றினால் போல் ஊற்று நல்வேங்கடத்துள் நின்ன அழகப்பிரானார் தம்மை என் நெஞ்சத்து அகப்பட்ட தழுவ நின்று என்னை தைத்து கொண்டு ஊற்றவும் வல்லையே. மழையே மழையே அப்படின்னு மேகத்தை சொல்கிறான்னு அப்படி அர்த்தம் பண்ணியிருக்கான். மழையே மழையே மண்புறம் மண் புறம் பூசி, புறம் வெளியே மண்ணை பூசுவார்கள். அப்புறம் உள்ள என்ன பண்ணுவான்? ஊசி உள்ளாய் நின்று மெழுகு ஊற்றினால் போல், உள்ள காய்ச்சின மெழுக ஊத்துவான். ஊத்தினோடனே இந்த மண் பாண்டம், அந்த மண்ணுனால என்ன உருவம் அமைஞ்சிருக்கோ அந்த உருவம் இந்த மெழுகுனால உண்டாகும். உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியறது புரியுதா? வெளியில மண்ணை பூசி ஒரு சின்ன ஓட்டை இருக்கும், அது வழியா உருகின மெழுக ஊத்தி அப்படி இப்படி தேய்ச்ச உடனே முழுகு கெட்டியாயிடும், மெழுகு கெட்டியாயிடும். உடனே இந்த மண்ணுடைய உருவம் என்ன இருந்தோ அதே உருவம் இந்த மெழுகினால கிடைக்கும். அதுதான் முதல் ரெண்டு லைன். மழையே மழை, மேகத்தோட பேசுறான். மழையே மழையே மண் புறம் பூசி, புறம் மண் பூசி உள்ளாய் நின்று மெழுகு ஊற்றினால் போல் போல் அதே மாதிரி ஊற்று நல் வேங்கடத்துள் நின்ன அழகப்பிரானார் தம்மை என் நெஞ்சத்து அகப்பட்ட தழுவன் நின்று என்னை தைத்து கொண்டு ஊற்றவும் வல்லையே. எப்படி மண்ணை பூசினாலும் அதே மாதிரி என்னுடைய உடலையே ஒரு மண்பாண்டமாக நினைத்து அந்த வேங்கடத்து பெருமான் இருக்கார்ல, அவரை மெழுகு மாதிரி உருக்கி எனக்குள்ள ஊத்தினா என்ன ஆகும்? நானும் பெருமாளும் ஒரே மாதிரி ஆயிடும், ஒரே ஷேப் வந்துடும். அதுதான் அர்த்தம். இந்த கற்பனை உங்களுக்குள்ள விட்டுறேன். இல்லை அந்த பெருமான புறத்தே இருக்கிற மண் மாறி வச்சு என்னை உருக்கி அவனுக்குள் ஊத்தினாலும் அப்படியும் நானும் ஒண்ணுதான். இந்த காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். ஊற்றவும் வல்ல, இது மாதிரியாக செய்யவும் வல்ல செய்யக்கூடிய வலிமை உடையவளை அப்படின்னு மழையே மழையேன்னு பேசுறேன். புரியுதா? இதுல என்ன இருக்கு? என் நெஞ்சத்து அகப்பட தழுவன் என்று என்னை தைத்து கொண்டு, புரியுது? பெருமானை நானும் அப்படி சேர்ந்து போயிடணும். ஆனா நெஞ்சத்து அகப்பட தழுவன் என்று அவனை நான் அணைத்து கொள்ள வேண்டும். நானும் அவனும் ஒன்றாகவே ஆகும்படியாக, ஒன்று அவனை மண் பாத்திரமாக செய்து என்னை மெழுகாக்கி ஊற்ற வேண்டும், அல்லது என்னை மண் புறமண்ணாக்கி அவனை உருக்கி ஊற்ற வேண்டும். அதனால் என்ன காரியம்? என் நெஞ்சத்தகப்பட தழுவ நின்று என்னை தைத்து கொண்டு, என்னோடு ரொம்ப இணை பிரியாமல் இணைந்து கொண்டிருப்பான். அதான் தைத்து கொண்டு ஊற்றமும் வல்லையே. புரியுதுன்னு நினைக்கிறேன். கற்பனை உங்கள்கிட்ட விட்டுறேன். புஷ்பாசுரத்தை படிப்போம். மழையே மழையே மண்புறம் பூசி உள்ளாய் நின்று மெழுகு ஊற்றினால் போல் ஊற்றுதல், சாரி மெழுகு ஊற்றினால் போல் ஊற்று நல்வேங்கடத்துள் நின்ன அழகப்பிரானார் தம்மை என் நெஞ்சத்து அகப்பட தழுவ நின்று என்னை தைத்து கொண்டு உற்றவும் வல்லையே. கடலே கடலே உன்னை கடைந்து கலக்குறுத்து உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுத்தவர்க்கு என்னையும் உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுக்கின்ற மாயர்க்கு என் நடலைகள் எல்லாம் நாகணைக்கே சென்று உரைத்தியே. கடலே கடலே, சாதாரண கடலை தான் கூப்பிடுறா. உன்னை கடைந்து, உன்னை கடைஞ்சான் சுவாமி, கலக்கலுற்று கலக்கினான், உடலுள் புகுந்து உன் உடலுள்ளே புகுந்து ஊரல் அறுத்தவர்க்கு, ஊரல் அறுத்தவர்னா அமிர்தவதானம் செய்தான். ஊரல்னா நல்ல விஷயத்தை உன்னிடமிருந்து கடைந்தான். இதுதான் சாதாரண, புரியுது உங்களுக்கு? கடலே கடலே உன்னை கடைந்து கலக்குற்று உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுத்தவர்க்கு, அப்படி காரியம் பண்ணினான். அவன் என்ன பண்ணான்? என்னையும் உடலுள் புகுந்து நின்று உரல் அறுக்கின்ற மாயர்க்கு, எனக்குள்ளேயும் புகுந்தான், என்னையும் கலக்கினான், என்னிடமிருந்து எனக்கு பயன் அளிக்கக்கூடிய அமுதத்தையும் எடுக்கிறான். அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. திரும்பி படிக்கிறேன். கடலே கடலே உன்னை கடைந்து கலக்கறுத்து உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுத்தவர்க்கு என்னையும் உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுக்கின்ற மாயர்க்கு. இப்ப ஊரல் எடுத்துட்டு இருக்கான், இந்த சமயம் நடந்துட்டு இருக்கு. இப்போ உன் காரியம் முன்னாடியே ஆயிடுச்சு. மாயர்க்கு என் நடலைகள் எல்லாம் நாகணைக்கே சென்று உரைத்தியே. நான் அவனுடைய பிரிவினால் வருத்தப்படுகின்ற நோய்களை எல்லாம், நடலைகள்னு அதான் அர்த்தம், நடலைகள்னா நோய்கள், நடலைகள் எல்லாம் நாகணைக்கே, நாகணையாருக்கு, நாகத்தில் பள்ளி கொண்டிருக்கிறவர்களுக்கு கடலே போய் சொல். புரியுதா? சேர்ந்து பிடிக்கலாமா? கடலே கடலே உன்னை கடைந்து கலக்கருத்து உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுத்தவர்க்கு என்னையும் உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுக்கின்ற மாயர்க்கு என் நடலைகள் எல்லாம் அகடைக்கே சென்று உரைத்தியே.
கடைசி பாசுரம். நல்ல என் தோழி நாகணை மிசை நம்பரர் செல்வர் பெரியார் சிறுமானிடவர் நாம் செய்வது என். வில்லி புதுவை விட்டு சித்தன் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பாரேல் அது ஆண்டுவே. இந்த பாசுரம் வித்தியாசமா இருக்கும், பல சுருதி மாதிரி இல்லை, பாருங்க, கவனிச்சு உன்னிப்பா கேளுங்க. நல்ல என் தோழி எல்லாம் சொல்லியாச்சு, இப்ப தோழிகிட்ட பேசுற ஆண்டாள். நல்ல என் தோழி நாகணை மிசை நம் பரர், நாகணையின் மேல் தூங்குகின்ற நம்முடைய பரதத்துவமானவர், இந்த பரர் நமக்கு மிகவும் உயர்ந்தவர். அவர் என்ன செல்வர் பெரியர், அவர் ஸ்ரீயப்பதி வேற, ரொம்ப பெரிய ஆசாமி. சிறுமானிடவர் நாம் செய்வது என், அப்படிப்பட்டவரை எதிர்த்து சிறியவர்களாக நாம் செய்யத்தான் என்னதான் செய்ய முடியும்? இதான் அர்த்தம். நல்ல என் தோழி நாகணை மிசை நம்பரர் செல்வர் பெரியர் சிறு மானிடவர் நாம் செய்வது ஏன்? நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. வில்லி புதுவை விட்டு சித்தன் தங்கள் தேவரை, இவர் இருக்கிறேன் பெரியாழ்வார் இருக்கிறதா விட்டு விட்டு வில்லி புதுவை விட்டு சித்தன், இதெல்லாம் பெரியாழ்வார். பெரியாழ்வார் தங்கள் தேவரை, அவருக்கும் பிடித்தமானவர், அவருக்கும் தேவர் இவர் தேவரை. வல்ல பரிசு வருவிப்பரேல், வல்ல பரிசு தன்னுடைய திறமையினால் தன்னுடைய வல்லமையினால் பரிசு வருவிப்பரேல். அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே நம்ம முன்னாடி கொண்டு வந்தாருன்னா புரியுதா? பரிசுன்னா எப்படி இயற்கை தன்மையாக பெருமான் எப்படி இருக்கிறானோ அவ்வாறாகவே வருவிப்பரேல் வரவழைத்தால் அது காண்டுமே. அப்போது பார்க்கலாம், நாம அப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிக்கணும். பல சுருதி மாதிரி இல்லை, வித்தியாசமான இருக்கு பாசுரம். படிக்கலாம் சேர்ந்து கஷ்டம் கஷ்டம் இல்லை. நல்ல என் தோழி நாகணை மிசை நம்பரர் செல்வர் பெரியர் சிறு மானிடவர் நாம் செய்வது என். வில்லி புதுவை விட்டு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.